திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Low budget plot தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது கைஸ். நம்ம சைட் எங்கே இருக்குது அப்படின்னா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தாண்டி மொராய் சிட்டி, மொராய் சிட்டி அப்படியே வந்து அந்த காமன் ஸ்டோர் முடிவுக்கு பேக் சைடு உள்ள பிஹெச்எல் ஆஃபீஸர் சிட்டி தான் வந்திருக்கும்.
Street light, tar road, fully fencing compound, C C T V camera, security, எல்லா பிளாட்டுக்கும் மரம் வளர்த்து கொடுத்துருக்கோம். வாட்டர் ஃபெசிலிட்டி. இந்த லேஅவுட்டுக்குள்ள ஸ்கூலு, ஆசிரமம், கோயில், மசூதி, சர்ச்சு, பார்க்கு, ஷாப்ஸ், கல்யாண மண்டபம்.
ஓகே,
இப்போ நிக்கிற நம்ம மொராய் சிட்டியில இந்த காம்பவுண்டுக்கு இந்த சைடு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ். இந்த காம்பவுண்டுக்கு பேக் சைடு வந்து பாத்தீங்கன்னா square feet thousand two hundred rupees. Trichy international ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த பிளேஸ்ல இருந்து எக்ஸாக்டா கரெக்டா ஒன்றரை கிலோமீட்டர்ல நம்ம லேண்ட் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த மொராய் சிட்டிக்கு அடுத்த காம்பவுண்ட் பிஹெச்எல் ஆபீசர் சிட்டிங்க. நம்ம இடத்துல இருக்கிற மேஜர் பிளஸ் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த twenty four into seven restaurant தான். பிவிஎம் குளோபல் ஸ்கூலுங்கிற பெரிய இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் ஸ்கூல் நம்ம இடத்துக்கு காம்பவுண்ட்லேயே இருக்கு. இதுதான் டோட்டல் லே அவுட். நூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர்ல என்ஹெச்ல இருந்து இவ்வளோ பெரிய ஃபெசிலிட்டி உள்ள ஒரு இன்டர்நேஷனல் டவுன்ஷிப். நம்ம Roaming Tamizha நேயர்களுக்கு ரெண்டு கிராம் கோல்டு காயின் வந்து நம்ம பண்ணி கொடுத்துறோம். பேங்க் லோன் வந்து ஆஃபர் பண்ணி தர்றோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் Roaming Tamizha பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம திருச்சிக்கு வந்திருக்கோம் கைஸ். திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Low budget plot தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது கைஸ். நம்ம சைட் எங்கே இருக்குது அப்படின்னா கரெக்டாக அப்படியே ஏர்போர்ட், இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தாண்டி மொராய் சிட்டி, மொராய் சிட்டி அப்படியே வந்து அந்த காமன் ஸ்டோர் முடிவுக்கு பேக் சைடு உள்ள பிஹெச்எல் ஆஃபீஸர் சிட்டி தான் வந்திருக்கும். சரிங்களா? ஸோ அதை பற்றின கம்ப்ளீட் டீடைல்ஸ், அதாவது எத்தனை ஏக்கரில் இருக்குது, எத்தனை சைட் பிளாட்ஸ், எத்தனை பிளாட் பிரிச்சிருக்காங்க, எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வந்து ஆரம்பிச்சிருக்கு, எல்லாத்தையும் நம்ம சார்ட்ட போய் எடுத்துக்கலாம். சரிங்களா? வாங்க கைஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் சார், வணக்கம்.
Hello sir. Hello sir, நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா சார்.
சந்தோஷம் சார். சார் நம்மளை பற்றி மக்களுக்கு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருங்க சார்.
சரி சார். Roaming Tamizha நேயர்களுக்கும் மக்களுக்கும் என்னை பற்றி சொல்லிக்கிறது என்னன்னா, I am doctor Farooq. நான் பிஹெச்டி முடிச்சுட்டு ஜமால் முகமது காலேஜில் கிட்டத்தட்ட பதினாறு வருஷம் காமர்ஸ் துறையில் பேராசிரியராக ஒர்க் பண்ணிட்டு அதே டயத்தில் ரியல் எஸ்டேட்டும் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க.
வா, செம்மங்க சார்.
நம்ம கம்பெனி பேர் வந்து பார்த்தீங்கன்னா EMPIRE ESTATES. இருபத்தி ரெண்டு வருஷத்தில் எவ்வளவோ லேஅவுட்டை நான் வந்து மார்க்கெட் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே,
அதே நேரத்தில் நானும் பையராக வாங்கியிருக்கேன். இந்த சைட்டு விற்கிறதுக்காக சொல்லலை சார்.
சரிங்க சார்.
நமக்கு வந்து இந்த சைட்டில் ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை என்ஹெச் சார்.
ஓகே, திருச்சியில் புதுக்கோட்டை.
என்ஹெச்சில் புதுக்கோட்டை என்ஹெச் ஃபஸ்ட்டு அதில் வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, அதுக்கு அடுத்தது மொராய் சிட்டின்னு இருக்க ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் டவுன்ஷிப்பு, அதுக்கு அடுத்த சைட்டு உதாரணத்துக்கு சொல்ல போனால் இது இதுதான் மொராய் சிட்டி, மொராய் சிட்டி.
ஓகே, ஆ ஆ சார், டவுன்ஷிப்பு. ஆமாங்க சார். இந்த காம்பவுண்ட் சுவருக்கு அங்கிட்டு தான் மொராய் சிட்டி. சரி,
அதுக்கு அடுத்த வழியில் இப்படி நம்ம வந்துடுறோம்.
ஆனால் காம்பவுண்ட் சுவருக்கு அடுத்த சைட்லேயே நம்ம சைட்டு.
பிஹெச்எல் ஆஃபீஸர் அடுத்த சைட்டு நம்ம சைட்டு.
ஓகே
அது மொராய் சிட்டியில் என்னென்ன ஃபியூச்சர் இருக்கோ அதே மாதிரியே டெவலப் பண்ண சைட்டு இது. ஆனால் அங்கே அதை டெவலப் பண்ணதுக்கு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க நம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு.
ஓகே ஓகே, அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. ஓகே,
நம்ம சார்ஜ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான் சார்.
அதான். ஆ
அதுதான் இதில் இருக்க பெரிய பியூட்டி.
ஓகே,
அங்கே இருக்க மாதிரியே இருக்கணுங்கிறதுக்காக ஐம்பது அடி ரோடு கொடுத்துருக்கோம். Arch, fully compound, ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு வாட்டர் டேங்க்கு.
ஆ sir.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கழிவு நீர் போகிறதுக்கு ஒவ்வொரு பிளாட்டுக்கும் சேர்ந்த கால்வாய், குறுக்கு ரோடு எல்லாமே ஃபார்ட்டி ஃபீட் ரோடு, ஃபுல்லாக மரம் நட்டு வச்சுருப்போம்.
ஓகே okay sir. சரிங்க சார். ஓகே.
ஸோ இது வந்து ஒரு க்ரீனரி சைட்டு சார்.
ஆமாம் ஆமாம், சைட்டு தனியாக சொல்லலாம்.
அதனால தான் நம்ம இருபத்தி நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில், அதாவது வருஷம் ஆவாவ நம்ம அனுபவப்படணும்ல, எல்லாரும் கொடுக்குற சைட்டு மாதிரி கொடுக்காம இந்த சைட்டில் மட்டும் ஒரு பதினாறு அம்யூனிட்டிஸ் இருக்குது சார்.
ஆ ஆமாம் ஆமாங்க சார். ம் ம் ஏப்பா.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த அம்யூனிட்டிஸை மட்டும் சொல்லிடுறேன்.
ம்
ஸ்ட்ரீட் லைட்டு, தார் road, sixty feet, forty feet, thirty feet road, fully fencing compound, C C T V camera, security, greenish land, எல்லா பிளாட்டுக்கும் மரம் வளர்த்து கொடுத்துருக்கோம்.
ஆ ஓகே.
வாட்டர் ஃபெசிலிட்டி, போர் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது அடியில் தண்ணி.
ம் சரி. ஓப்பா,
அது இல்லாமல் கார்பரேஷன் வாட்டர் வந்து ஃபுல்லாக வர்றதுக்கு உண்டான எல்லா ஃபெசிலிட்டியும் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு பிளாட்டுக்கும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
செம்ம சார்.
அதே மாதிரி இந்த லேஅவுட்டுக்குள்ள ஸ்கூலு, ஆசிரமம், கோயில், மசூதி, சர்ச்சு, இது மாதிரி எல்லாமே பண்ணியிருக்கோம்.
ஆமாம். ம் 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 ம்
இது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கருங்க.
சரிங்க சார்.
இந்த ஏக்கர் இவ்வளோ பெருசாக இருக்க டவுன்ஷிப்னால கமர்ஷியலுக்கு நிறைய இடம் கொடுத்துருக்கோம்.
ஓகே. ம் ஓகே ஓகே
பார்க்கு, ஷாப்ஸு, ஸ்கூலே ரெண்டு மூணு இடம் கொடுத்துருக்கோம். கல்யாண மண்டபம், தோட்டம், இது மாதிரி எல்லாமே, இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு இருபது அம்யூனிட்டிஸ் வந்து உங்களுக்கு வரும்.
ஓகே. ஆ செம்ம செம்ம செம்ம.
அதுதான் இந்த சைட்டோட ப்ளஸ்.
எப்பா. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே square feet thousand two hundred கொடுத்துட்டு இருக்கோம்.
Thousand two hundred sir.
வேற லெவல் சார். நம்ம சைட்டுக்கு எப்படி கனெக்டிவிட்டி அதை மட்டும் மக்களை சொல்லிடுங்க.
நம்ம சைட்டோட கனெக்டிவிட்டி வந்து சார் கேட்குறாங்க. கனெக்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம மொராய் சிட்டிக்கு அடுத்தது என்ஹெச்லேருந்து வர்றப்ப திருவளர்ச்சிப்பட்டின்னு ஒரு ஊர் வருங்க.
சரிங்க சார்.
அந்த ஊர் வழியாக அப்படியே வந்துடலாம் சார்.
ஓ சரி சரி.
அது வந்து மெயின் கனெக்டிவிட்டி. அந்த நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி இருக்கிற ரோடு, அந்த என்ஹெச்லேருந்து வந்து கரெக்டாக ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ், ஒரு கிலோமீட்டர் விட ரொம்ப கம்மிங்க.
ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான். ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் ஆமாம்
சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் ஃபிஃப்டி ஃபீட் ரோட்டில் பெரிய ஆர்ச் வச்சு கேட்டு போட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அதுலேருந்து கனெக்டிவிட்டி ஸ்டார்ட் ஆயிரும்.
Super super sir, super super.
இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா மொராய் சிட்டி, புதுக்கோட்டை என்ஹெச்ல ஃபர்ஸ்ட் கட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொராய் சிட்டி. இதுக்கு அடுத்த பேரலல் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஹெச்இஎல் ஆஃபீஸர் சிட்டி. இந்த டவுன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஏக்கர்ல இருக்க மிகப்பெரிய டவுன்ஷிப். ஒரு காம்பவுண்டு தான் வித்தியாசம். இங்கே வந்து நாலாயிரம் ரூபா ரேட் இருக்கு. நம்ம இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா. மொராய் சிட்டியை ஒரு விசிட் பார்த்துடலாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மொராய் சிட்டியில் எல் செக்டர்கிட்ட நிற்கிறோம். இந்த ஏரியா ஃபுல்லாக மொராய் சிட்டி, ஃபுல்லாக ரா ஹவுஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மஸ்ஜித். இந்த மஸ்ஜித் எல்லா ஃபெசிலிட்டியும் இதில் இருக்கு. இந்த காம்பவுண்டுக்கு இங்கே இப்போ நான் நிற்கிற இடத்துல வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து ஃபோர் தௌசண்ட். இந்த காம்பவுண்டோட பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அப்போ எவ்வளோ ரேட் அப்ரிசியேஷன் நாளைக்கு ஃபியூச்சரில் இந்த இடம் அது எல்லாமே ஒன்றா ஆகிறப்ப இந்த இடமும் ஸ்கொயர் ஃபீட் பத்தாயிரம் ரூபா இருக்கும். அந்த இடமும் வித்தின் ஒரு ஃபோர் இயர்ஸ்க்குள்ள டென் தௌசண்ட் ருபீஸ் போகும். அவ்வளோ ஹை வேல்யூ அப்ரிசியேஷன் உள்ள பிளேஸ் தான் நம்ம பிஹெச்இஎல் ஆஃபீஸர் சிட்டி. நம்ம சொன்ன மாதிரி இப்போ நம்ம திருச்சி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். திருச்சி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை பத்தி நான் மக்களே உங்களுக்கு நல்லா தெரியும், இருந்தாலும் நான் ஒன்ஸ் மோர் சொல்லிடுறேன். ஜனவரி ரெண்டாம் தேதி நரேந்திர மோடி அவர்களால் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் பொருட்செலவில் இந்த இன்டர்நேஷனல் முனையம் வந்து தொடங்கப்பட்டது. இதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அங்கே இருந்துச்சு. அந்த ஏர்போர்ட்டை வந்து கார்கோ ஏர்போர்ட்டா மாத்திட்டு இதை வந்து ஃபுல்லா பேசஞ்சர் ஏர்போர்ட்டா ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாயில டெவலப் பண்ணிருக்காங்க. நம்ம இடம் பாத்தீங்கன்னா இங்க இருந்து அங்க தெரியுது பாருங்க, ஒரு பெரிய பில்டிங். அந்த பில்டிங் வந்து பாத்தீங்கன்னா business park, shopping mall, individual villas, apartment இதெல்லாம் இருக்கிற மொராய் சிட்டிங்க. அந்த மொராய் சிட்டிக்கு அடுத்த காம்பவுண்ட் நம்மளோட பிஹெச்எல் ஆபீசர் சிட்டிங்க. ஆனா மொராய் சிட்டில வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் விலை இருக்கு. நம்ம ஆபீசர் சிட்டில வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு ரூபாய் விலைங்க. ஒரு நாலு மடங்கு கம்மியா இவ்வளோ பெரிய இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா சென்னைக்கு அடுத்த தரத்துல திருச்சியில இருக்கு. எல்லா நாட்டுக்கும் இங்க இருந்து நம்ம ஃப்ளை பண்ணிக்கலாம். அந்த அளவு காம்பன்சேட்டிவ் உள்ள ஒரு பிளேஸ். இந்த பிளேஸ்ல இருந்து எக்ஸாக்டா கரெக்டா ஒன்றரை கிலோமீட்டர்ல நம்ம லேண்ட் வந்து அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது பெரிய வரப்பிரசாதம், நழுவ விட்டுறாதீங்க. நம்ம இடத்தோட என்ட்ரன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி புதுக்கோட்டை என்ஹெச்ல அம்மிக்கல்லுங்கிற ரெஸ்டாரண்ட்ஸ். இந்த என்ஹெச் மேலே இந்த ரெஸ்டாரண்ட் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் இருக்கிற ரெஸ்டாரண்ட். இப்போ நம்ம ஒரு ஃபேமிலியோட நான் ஒரு முந்தானத்தே வந்து பாத்தீங்கன்னா டிராவல் பண்ணிட்டு சென்னையில இருந்து வர்றப்ப மணி வந்து ரெண்டரைங்க. நம்ம தேவையில்லாம பஸ் ஸ்டாண்ட்ல சாப்பிட வேணாம், நம்ம வீட்டிலே வந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறப்ப இங்க வண்டியை பார்க் பண்ணிட்டு நைட்டு ரெண்டு மணிக்கு கூட சுட சுட இட்லி தோசை எல்லாமே சூப்பரா கிடைக்குங்க. நம்ம இடத்துல இருக்கிற மேஜர் பிளஸ் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த twenty four into seven restaurant தான். நம்ம இடத்துல இடம் வாங்கிட்டீங்கன்னா பிவிஎம் இன்டர்நேஷனல் ஸ்கூல், அதாவது பிவிஎம் குளோபல் ஸ்கூலுங்கிற ஒரு பெரிய இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் ஸ்கூலு நம்ம இடத்துக்கு காம்பவுண்ட்லேயே இருக்கு. அது வந்து ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். எத்தனை ஸ்கூல். அதே மாதிரி நம்ம இடத்துக்குள்ள சத்குரு ராமசாமிகள் அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்கு. எத்தனை colleges, Bharathidasan university, Anna university, பிம்மு, இது எல்லாமே இந்த புதுக்கோட்டை ரோட்டில் தான் இருக்கு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Saint Thomas school, Mount Tabor hospital, அனைத்து ஃபெசிலிட்டிகளும் இருக்கிற ஒரு இடம் தான் நம்ம பிஹெச்எல் ஆஃபீஸர் சிட்டி. அப்போ குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி மாத்தூர், குண்டூருங்கிறது மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் ஏரியா. திருச்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி அதிகமாக உள்ள இடம் ஒன்று வந்து நம்ம தஞ்சாவூர் ரோடு, அடுத்து வந்து புதுக்கோட்டை ரோடு தான். அவ்வளோ டெவலப்மெண்ட். நம்ம பிஹெச்எல் ஆஃபீஸர் சிட்டியோட மேலும் ஒரு ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ஆசிரமம், அதாவது சத்குரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகளோட ஆசிரமம், அதை ஒட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலு, எலிமெண்ட்ரி ஸ்கூலு, அது நல்ல ஸ்டாண்டர்டோட குட் குவாலிஃபிகேஷன் சர்வீஸ் மோட்டிவ்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கோயில், ஏற்கனவே நம்ம சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மசூதி இருக்கு. செம்பட்டு மசூதி ஒன்று, மொராய் சிட்டி மசூதி ஒன்று, நம்ம காம்பவுண்ட் ஒட்டியே இருக்கு. அதே மாதிரி சர்ச்சுக்கு இடம், அது மாதிரி வழிபாட்டு தலங்கள் எல்லாமே அமைஞ்சிருக்கிற ஒரு கம்ப்ளீட் டிவோஷனல் சிட்டி வந்து இந்த பிஹெச்எல் ஆஃபீஸர் சிட்டி. மக்களே, அதே மாதிரி உங்கள்கிட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் இருந்தா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இருந்து கரெக்டா ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ்ல ஒரு பெரிய இன்டர்நேஷனல் டவுன்ஷிப் மொராய் சிட்டிக்கு ஜஸ்ட் நியர்பை அடுத்த பிளாட்டு, நெக்ஸ்ட் பிளாட்டே நீங்க வாங்கிக்கலாம். உதாரணமா இந்த பிளாட்டுடைய அளவுகள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல டிடிசிபி பண்ணது. அப்போ டிடிசிபி பண்ணணும்னா மினிமம் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி வந்து இருக்கணும். அப்பதான் இங்கே டிடிசிபி வந்து அலர்ட் ஆகும். அப்போ இங்கே மினிமம் ஸ்டார்டிங் இடம் வந்து ரெண்டாயிரத்துல இருந்து இருக்கு, ரெண்டாயிரம் சதுரடியில இருந்து இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சதுரடி ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. மொத்தம் இந்த டோட்டல் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர். இந்த நூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர்ல மொத்தம் அறுநூறு பிளாட். இதுதான் டோட்டல் லே அவுட். நூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர்ல ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது பிளாட். அப்ப இதை தான் நான் சொல்றேன் ஒரு பெரிய மெகா டவுன்ஷிப்னு. இப்போ இந்த லே அவுட்ல பாத்தீங்க அப்படின்னா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஆறு ஏழு ஷாப்பு கொடுத்துருக்காங்க, ஸ்கூலுக்கு இடம் கொடுத்துருக்காங்க, கல்யாண மண்டபம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கிரீனரி எல்லா இடத்துலையும் சுத்திலும் மரம் வச்சிருக்காங்கல்ல, அதுக்கு உண்டான எல்லா கிரீனரி ஆக்டிவிட்டியும் நம்ம பண்ணியிருக்கோம். ரோடை பார்த்தீங்கன்னா fifty feet, forty feet, thirty feet குறுக்கு ரோடு, ரெண்டு பிளாட்டுக்கு ரெண்டு பிளாட்டுக்கு ஒரு ரோடு பேரலாக வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பப்ளிக் பர்பஸுக்கு நிறைய இடம் கொடுத்துருக்கோம். ஸோ என்ஹெச்லேருந்து இவ்வளோ பெரிய ஃபெசிலிட்டி உள்ள ஒரு இன்டர்நேஷனல் டவுன்ஷிப்பு இந்த பிஹெச்இஎல் ஆஃபீஸர் சிட்டி. அதே மாதிரி லீகல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு உண்டான டோட்டல் லீகல் புக் இருக்கு. இதுதான் டோட்டல் லீகல் புக். இதுல எல்லாமே நம்ம டிடிசிபி அப்ரூவலுக்கு உண்டான copy, parent document, mother document, patta, chitta, adangal, E C P, F M B எல்லாமே கம்ப்ளீட்டா இருக்கு. அதே மாதிரி இண்டிவிஜுவல் பிளாட்டுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸும் நம்ம வந்து கிளியரா தர்றோம். அப்போ டாக்குமெண்ட் இதெல்லாம் நீங்க வாங்கிக்கணும்னா இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் போட்டீங்கன்னா அடுத்த கணமே இதோட லீகல் பேப்பர்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட ஒப்படைக்கப்படும். நீங்க உங்களோட லீகல் அட்வைசர்கிட்ட இதை பத்தி நல்ல ஒப்பீனியன் வாங்கிட்டு ஒரு மாத கால இடைவெளியில நீங்க வந்து பத்திரம் பண்ணிக்கலாம். அதுக்கு மேல முடியாது. அப்படி பத்திரம் பண்ணவங்களுக்கு நம்ம Roaming Tamizha நேயர்களுக்கு சிறப்பு இதா ஒரு ரெண்டு கிராம் கோல்டு காயின் வந்து ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்து வாங்குறப்ப நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இப்போ சில பேர்னால இருபத்தஞ்சாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு ரெடி கேஷாக பர்ச்சேஸ் பண்ண முடியாதவங்களுக்கு எல்லாரும் கொடுக்குற மாதிரி நம்மளும் பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் வந்து ஆஃபர் பண்ணி தர்றோம். நம்மகிட்ட வந்து ஒரு அசோசியேட் இருக்காரு. எந்த பேங்க் கன்வீனியன்ட் பேங்க்கோ, உதாரணமாக ஸ்மால் பேங்க் ஃபினான்ஸில் கூட நம்மளால வந்து கூடிய சீக்கிரம் லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி தர முடியும். அவங்க அவங்களோட சிபில் ஸ்கோரை பொறுத்து. உதாரணமாக ஒரு மேக்ஸிமம் டைமிங் வந்து ஒரு தேர்ட்டி மந்த்ஸுக்குள்ள ஃபுல் லோன் அமௌண்ட் அவைலபிலிட்டி ஆகி உங்களால் பிளாட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். பிளாட் பர்ச்சேஸ் பண்ண என்ன ரூலோ அதுதான் வீடு கட்டவும். நீங்கள் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் நம்மள்ட்ட லோன் இருக்கு. நான் பழையபடி சொன்ன மாதிரி இருபத்தஞ்சாயிரம் ரூபா அட்வான்ஸ் பண்ணுங்க. உங்க பேப்பர்ஸ் எல்லாம் பேங்கர்ஸ் கொடுத்தீங்கன்னா அதுக்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட்ஸும் நம்மளால ஈஸியாக பண்ணி தர முடியும். நீங்க அப்படி ரெடி கேஷ் வச்சிருந்தீங்கனாலும் ஒரு மாதத்துக்குள்ள பத்திரம் வந்து பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளால ஒரு ஸ்பெஷல் கிஃப்டா கூட ஏதாவது ஒரு சிறப்பு பரிசு கூட உங்களுக்காக தர முடியும். நண்பர்களே, நம்ம பிஹெச்இஎல் ஆஃபீஸர் சிட்டில வெறும் பிளாட் மட்டும் அல்லாது கன்ஸ்ட்ரக்ஷனும் ரொம்ப நேர்த்தியான முறையில் சிறப்பான தரமோட பண்ணி தர்றோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுவாலிருந்து தரத்தை முற்றிலும் குறைக்காம ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் எல்லாமே சுவிட்சு நம்ம போடுற எம்சாண்டு, செங்கல் எல்லாமே வந்து தரமான குவாலிட்டியில் ரெண்டாயிரத்தி முந்நூறுவாய் கட்டி கொடுக்குறோம். உதாரணமாக இந்த பேக் சைடில் இருக்கிற வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு சதுரடியில் ஒரு டபுள் பெட்ரூம் அழகாக பண்ணி தரோம். இதோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ். இது இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்ச வீடு வந்து பார்த்தீங்கன்னா அது. அப்போ நம்ம பிஹெச்இஎல் ஆஃபீஸர் சிட்டியில் வெறும் மனைகள் மட்டும் இல்லாது நாளைக்கே வீடு கட்டி குடியேற அளவுக்கு இந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது வீடுகள் வந்து தரமான சூப்பரான மாடுலர் கிச்சன் கூடிய ஹவுசஸ் தான் ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் நம்ம ஆஃபீஸர் சிட்டியோட ஒரு மெயின் ப்ளஸ் பாயிண்ட். அதே மாதிரி டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் நண்பர்களே, நம்ம வந்து ஃப்ரீ சைட்டு விசிட்டும் அரேஞ்ச் பண்ணி தரோம். உங்களுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் கால் பண்ணீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ள உங்கள் வீடு தேடி வாகனம் வந்துடும். நீங்கள் சைட்டை பார்த்துட்டு நான் இப்போ சொன்ன எல்லா ஃபெசிலிட்டியும் சைட்டில் இருக்கிறதான்னு கிளியராக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பதினாறு அம்யூனிட்டிஸ் சொல்லியிருக்கேன். இந்த அம்யூனிட்டிஸ் எல்லாமே இருக்கான்னு செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து அட்வான்ஸ் வந்து பே பண்ணலாம். உங்களுக்கு வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக சர்வீஸ் பண்ண நான் எப்போவுமே இந்த பிளாட்டில் அவைலபிளாக இருப்பேன்.
Thank you so much. ரொம்ப தெளிவாக சொன்னீங்க.
Thank you thank you thank you.
ஆ, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதும்.
Thank you sir. நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி மக்கள் வந்தாங்கன்னா அவங்கள பார்த்துக்கோங்க. உங்கள் சர்வீஸ் எப்பயும் போல் நல்லபடியாக கொடுங்க சார்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
சரிங்களா? Thank you so much sir.
Thank you thank you thank you.
சரி, வேறு ஏதாவது மக்களுக்கு சொல்ல விரும்புகிறீங்களா?
ஒரு ரெண்டு வார்த்தைகள் மட்டும்
ரெண்டு வார்த்தைகள் சொல்லுங்கள். Yes sir.
மக்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, இப்போ நாங்கள் படிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்டி படிச்சிருக்கோம் சார்.
ஆ சார், புரியுது சார்.
ஆனால் ரியல் எஸ்டேட்டில் எனக்கு கொஞ்சம் அனுபவம் ஜாஸ்தி.
ஆ சூப்பர். ம்
இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து டெக்னிக்கலாக நிறையா இருப்பீங்க, அதில் எனக்கு அனுபவம் கம்மி.
புரியுது சார், புரியுது சார்.
இப்போ ரியல் எஸ்டேட்டை பொறுத்தவரையிலும் ஒரு ஏபிசிடி இருக்குங்க.
ஆ ம் சொல்லுங்கள் சார் ப்ளீஸ்.
என்ன தான் பிஹெச்டி படித்தவங்கனாலும் ரியல் எஸ்டேட்டில் ஏபிசிடி என்னன்னா ஏ ஃபார் ஏரியா.
ஆ ஆ ம்
நம்ம எந்த ஏரியாவை செலக்ட் பண்ணுறோங்கிறது முக்கியம்.
ம் ம்
ஏன் இந்த ஏரியாவை செலக்ட் பண்ணுறோன்னா, இது பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம்.
ம் ம் ஆ சார்,
கிட்டத்தட்ட எல்லா ஸ்டேட்டுக்கும் பஸ்ஸு போகும். அதுலேருந்து எக்ஸாக்டாக ஆறரை கிலோமீட்டர். அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு அதுலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர்.
ஏர்போர்ட்
இப்போ இப்போ எல்லாமே என்ன பண்ணுறாங்க, பஞ்சப்பூர் பஞ்சப்பூர்னு சொல்லி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவுட்டரில் ஏழு கிலோமீட்டர் போகிறாங்க. இது பஞ்ச் சிட்டிலேருந்து பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே ஏழு கிலோமீட்டர்.
உள்ளே ஏர்போர்ட்.
இதுதான் ஏரியா சார்.
Okay
அப்போ இந்த ஏரியா மட்டும்தான் அப்ரிசியேஷன் ஆகும். இதுதான் ஏ.
okay. A
ரெண்டாவது பி வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்.
budget.
எப்போவுமே இடம் வாங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்த இடத்துல வாங்கக்கூடாதுங்க, வளரும் இடத்துல வாங்கணும்.
ஓகே, வாங்கணும்.
இது வந்து வளர்ந்த இடம், இது வந்து வளரும் இடம். ஒரு காம்பவுண்டு தான் வித்தியாசம். அப்போ வளர்ந்த இடத்துல வாங்குறப்ப உங்களுக்கு இப்போ ஐயாயிரம் ரூபா பட்டு பத்தாயிரம் ரூபா குரோத் ஆகுறது குரோத் இல்லைங்க. ஆயிரம் ரூபா போட்டு பத்தாயிரம் ரூபா ஆகுறது பத்து மடங்கு குரோத்து.
பட் ஐயாயிரம் அதில் பத்து மணி growth.
அப்போ இதுதான் லோ பட்ஜெட்டில் நல்ல பிளாட்டை கொடுக்கறது பட்ஜெட்.
Super sir.
மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சென்டர். தமிழ்நாட்டை மட்டும் இப்போ பேசுவாங்க, ஏன்னா தமிழ்நாட்டுக்கு சென்டர் திருச்சி, திருச்சிக்கு சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குண்டூர்.
Okay
அப்போ இந்த ஊரில் நம்ம பிளாட் வாங்குறப்ப இது ஒரு நல்ல பிஸ்னஸ் சென்டர் வேறு. அப்போ இதில் வந்து ஒரு பெரிய அப்ரிசியேஷன் கிடைக்கும்.
okay okay right.
நாலாவது டி, ஏபிசி முடிஞ்சிருச்சு.
ஆமாங்க sir.
D for development.
Okay.
Development மட்டும் நம்ம என்ன பண்ணியிருக்கோங்கிறத மீண்டும் ஒரு முறை நான் அழுத்த திருத்தமாக கடைசியாக மக்களுக்கு சொல்லியே ஆகணும்.
ம் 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 ஆ சார்.
இப்போ இந்த பிளாட்டில் நிற்கிறீங்க, உதாரணத்துக்கு பிளாட் நம்பர் நானூற்றி நாலு. எல்லா பிளாட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இபி போஸ்ட்.
ஆமாங்க சார்.
பிளாட்டுக்கு பக்கத்துலேயே நீங்கள் கரண்ட் வாங்கிக்கலாம்.
ம்
மனிதன் வாழ்றதுக்கு தேவை கரண்ட்டு, தண்ணி, வாட்டர் டேங்க்.
ம்
அங்கே எல்லாத்துக்கும் சொன்ன மாதிரி வாட்டர் டேங்க், ஃபுல்லி காம்பவுண்டு.
ம் ஆ சார்.
செக்யூரிட்டி நாங்கள் ரெண்டு செக்யூரிட்டி வச்சுருக்கோம், கேட்டு போட்டிருக்கோம், பிளாக் டாப் ரோடு போட்டு கொடுத்துருக்குறோம், காம்பவுண்ட் எடுத்திருக்கிறோம், forty feet fifty feet sixty feet road கொடுத்துருக்கோம்.
ம் ம் ஆமாம் ஆ சார். ஆமாம். ம் ம்
ஸ்கூலுக்கு இடம், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, ஏழு எட்டு ஷாப்ஸு, ரெண்டு கோயில், ரெண்டு மசூதி, ஒரு சர்ச்சு, இது மாதிரி இவ்வளோ ஃபெசிலிட்டி கொடுத்துருக்கோம்.
ம் ம்
This is called as a development.
ம்
இந்த டெவலப்மெண்ட்டை ஒரு ப்ரொமோட்டர் பண்ணி கொடுத்தாதான் கஸ்டமருக்கு டெவலப்மெண்ட் ஆகும்.
ஆ ஆமாம்.
அவர் இங்கே போடுற ஆயிரம் ரூபா பணம் ஒரு அஞ்சு வருஷத்தில் பத்தாயிரம் ரூபா ஆகும். இதுதான் நம்ம மக்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன்.
வேற லெவல் சார். கண்டிப்பாக மக்கள் வந்து பார்ப்பாங்க, வாங்குவாங்க, இது உறுதியாக இருக்கும்.
கண்டிப்பாக சார்.
சரிங்களா?
கடைசியாக ஒரே ஒரு பஞ்சு, யார் யார் நான் இருபத்தி நாலு வருஷத்தில் நமக்கு ஒரு சில விஷயம் ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருக்கு சார்.
Yes sir. Ah sir.
யார் யார் என் பேச்சை கேட்காம போனாங்களோ அவங்க ஃபினான்சியலாக கெட்டாங்க. யார் நம்ம பேச்சு கேட்டு இடம் வாங்கினாங்களோ அவங்க மட்டும்தான் கோடிகளை தொட்டாங்க. Thank you very much.
Thank you so much. Thank you so much sir.
Thank you.